الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان من أجل، سأريكم آياتي فلا تستعجلون. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹஜரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலே நிம்மதியை தேடி பல்வேறு விதமான செயல்பாடுகளை, பல்வேறு விதமான சிந்தனைகளை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே நிம்மதி என்பது மனித வாழ்க்கைக்கு மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. நிம்மதியின்மை என்பது ஒரு மனிதனுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஆணிவேராக, அஸ்திவாரமாக அமைந்திருக்கிறது.
இந்த நிதானத்தை குறித்து குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு என்ன சொல்கிறது? நிதானத்தை நாம் எங்கு தேட வேண்டும், எந்தெந்த காரியங்களிலெல்லாம் நாம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து செயல்படுகிற போது நாம் தேடக்கூடிய நிம்மதியை இலகுவாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் மூலமாக குர்ஆன் ஷரீஃபிலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஹதீஸ்களிலும் பல்வேறு செய்திகள் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிமார்களை பக்குவப்படுத்துவதற்காக, நபிமார்களுக்கு ஏற்பட்ட நிம்மதியை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு போதித்த ஒரு செய்திதான் நிதானம். இந்த நிதானத்தை நம் வாழ்க்கையில் நாம் எடுத்து நடக்கிற போது நாம் தேடக்கூடிய நிம்மதியை மிக இலகுவாக நாம் பெற்றுவிட முடியும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அனுப்புகிறான். இது ஹபா இலா ஃபிர்அவுன், இது ஹபா இலா ஃபிர்அவுன், நீங்களும் உங்கள் சகோதரர் ஹாரூன் அவர்களும் ஃபிர்அவுனிடத்திலே செல்லுங்கள். இன்னஹு தகா, இன்னஹு தகா, அவர் வரம்பு மீறிவிட்டார். ரப்புல் ஆலமீனுடைய வாசகம் குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி. இறைவனுடைய கட்டளைகளை வரம்பு மீறிய ஃபிர்அவுனிடத்திலே நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லுகிறார் ரப்புல் ஆலமீன். அந்த இரண்டு நபிமார்களுக்கும் அங்கே பயிற்சி கொடுக்கிறான். அந்த இரண்டு நபிமார்களையும் அங்கே பக்குவப்படுத்துகிறான். அந்த இரண்டு நபிமார்களையும் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஃபிர்அவுன் கொஞ்சம் கரடு முரடானவன், வார்த்தைகளில் மென்மை என்பது அங்கே இருக்காது, வார்த்தைகளிலே நிதானம் என்பது இருக்காது, வார்த்தைகளிலே பொறுமை என்பது இருக்காது. எனவே நீங்கள் அங்கே செல்கிற போது ஃபகூலா லஹு கௌலன் லய்யினா. அடுத்த வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறார். ஃபகூலா லஹு, நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடத்திலே சொல்லுங்கள், கௌலன் லய்யினன், மென்மையான வார்த்தையை சொல்லுங்கள். ஃபிரௌனை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹு தகா, வரம்பு மீறியவரிடத்திலே நீங்கள் பேசுகிற போது நீங்களும் வரம்பு மீறி பேசாதீர்கள். எல்லை கடந்து அவன் எனக்கு மாறு செய்து கொண்டிருக்கிற போதும் நீங்களும் அவனிடத்திலே சென்று அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அதே குணத்தை போன்ற குணத்தை வெளிப்படுத்தினால் அங்கே நீங்கள் எதிர்பார்க்கிற நிம்மதி உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் நபிதான், என் தூதர் தான், என் வக்கீலாக நீங்கள் செல்கிறீர்கள், அவர் செய்வது தவறுதான் தெரிகிறது, இருந்தும் நீங்கள் சொல்லுகிற நேரத்திலே கௌலன் லய்யினன், நீங்களும் எடா புடா தடா புடான்னு இறங்கிறாதீங்க. நபிமார்களை எல்லாம் பக்குவப்படுத்துகிறார். நேரா போய் சொல்லுங்கன்னு சொல்லல. இந்த வசனத்திலே இருந்துதான் சொல்லப்படுகிறது, நிம்மதியை தேடக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் நிதானம் என்பது அவசியம். நிதானத்தை நாம் இழந்துவிட்டு, நிதானத்தை நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நிம்மதியை உலகத்தினுடைய எங்கு சென்று தேடினாலும் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவு செலவு பண்ணாலும் சரிதான். இது அல்லாஹுடைய சொல், இது அல்லாஹுடைய வார்த்தை, அல்லாஹுடைய வழிமுறை, அல்லாஹுடைய நடைமுறை. வரம்பு மீறியவனிடத்திலும் நீ மென்மையாக பேசு, அப்போதுதான் உனக்கு நிம்மதி என்றான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. குர்ஆனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும், குர்ஆனுடைய ஒவ்வொரு வரிகளும் நம் வாழ்க்கையின் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை செய்திகள். அல்லாஹ் சொல்கிறான், நீங்க மென்மையாக பேசினால் லஅல்லஹு யஸ்ஸக்கரு அவ் யக்ஷா, ஒண்ணு என்னை பத்தி அவர் சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவ் யக்ஷா அல்லது என்னை பற்றி பயப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்க மென்மையாக பேசாமல் அவனை போன்று வரம்பு மீறி நீங்களும் எல்லை மீறி பேசினால் அங்கே கைகலப்பு தான் ஏற்படும். உங்களுக்கும் நிம்மதி இருக்காது, ஃபிரௌனுக்கும் அங்கே நிம்மதி இல்லாமல் போய்விடும். எனவேதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்லி அனுப்பினான், வரம்பு மீறிய இடத்திலே நீங்கள் பேசச் செல்கிறீர்கள், சொல்ல வேண்டும், நளினமாக சொல்லுங்கள், மென்மையை கடைபிடியுங்கள்.
அவசரத்தை கடைபிடித்து விட வேண்டாம். அப்படி நீங்கள் அவசரத்தை தேர்ந்தெடுத்து விட்டால், நான் அவன் வரம்பு மீறி போயிட்டு இருக்கான், நான் என்ன நீ அவசர அவனுக்கு கீழே நிக்கணுமா என்று நீங்கள் உங்களுடைய குறுமதியை வைத்து நீங்கள் ஒப்பீடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நிம்மதி என்பது கிடைக்காது. எனவே நபிமார்களை அல்லாஹ் அனுப்புகிற போது நிதானப்படுத்தி அனுப்புகிறான், ஆசுவாசப்படுத்தி அனுப்புகிறான். அதே போன்றுதான் இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் நபி அவர்களை பற்றி சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் இந்த நிதானம் என்கிற குணம், நளினம் என்கிற குணம், மென்மை என்கிற இந்த நற்குணம் பரவலாகவே இருந்தது. சஹாபாக்கள் நபியினுடைய பெரும்பாலான நேரங்களிலே இந்த தின்பண்டங்களை ஈ மொய்ப்பதை பார்த்திருக்கிறோம் அல்லவா? அதே போன்று நபி அவர்களை சூழ எப்போதும் இருந்து கொண்டே இருப்பார்கள். எப்ப ரசூல்லா அவங்களுடைய தேவைகளை முடித்து ஓய்வு பெறுவார்கள் என்பதை கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். ரசூல்லா ஃப்ரீ ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்சா உடனே அவங்கள்ட்ட போய் ஒட்டிக்கிறார். ஏதாவது சொல்லுங்க, மார்க்கத்தை பற்றி சொல்லுங்கள், தீனை பற்றி சொல்லுங்கள், தெரியாத விஷயங்கள் சந்தேகங்களை கேட்பது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருங்கி பழகக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? இதனுடைய யதார்த்தம் என்ன தெரியுமா? இதனுடைய ரகசியம் என்ன தெரியுமா? ஃபபிம ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். ஒரே வார்த்தையில் அல்லாஹ் சொல்லி முடிச்சுட்டான். ஃபபிம ரஹ்மத்தின் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக லின்த லஹும், அந்த சஹாபாக்களிடத்திலே நளினமாக நீங்கள் நடந்து கொண்டீர்கள், மென்மையாக நடந்து கொண்டீர்கள், இரக்கத்தோடு நடந்து கொண்டீர்கள், அவர்களுடைய சூழ்நிலைகளை புரிந்து நடந்து கொண்டீர்கள் என்று அல்லாஹ் அங்கே நபி அவர்களுடைய பின்னால் ரசிகர்கள் பட்டாளம், சஹாபாக்களினுடைய கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருந்ததற்கான மிகச்சிறந்த பண்பாக அல்லாஹ் இங்கே குறிப்பிடுவது லின்தலஹும், உங்களிடத்தில் இருந்த அந்த நளினம், மென்மை என்கிற அந்த பணிவான நற்குணம்தான் சஹாபாக்களை உங்களோடு ஒன்றி போட்டது, சஹாபாக்களோடு உங்களை இருக்க கட்டமைத்தது என்று அல்லாஹ் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த வசனத்தில் அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான். வலவ் குன்த ஃபல்லன், வலவ் குன்த ஃபல்லன், நீங்கள் கடுகடுப்பானவராக ஆகியிருந்தால், பக்கத்துல போனாலும் எரிஞ்சு விழுகிறது.
வலவ் குன்த ஃபல்லன், நீங்கள் கடுகடுப்பானவராக ஆகியிருந்தால், கலீலல் கல்வி, கடின உள்ளம் உடையவராக இருந்தால், இரக்க குணம் இல்லாமல் அரக்க குணம் உடையவராக நீங்கள் இருந்திருந்தால், லன் ஃபல்லு மின் ஹௌலி, உங்களுக்கு பக்கத்துல யாரும் வந்திருக்க மாட்டாங்க, உங்களை விட்டும் விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். இப்ப மிகப்பெரிய தலைவராக இருந்தாலும் கூட அந்த தலைவரிடத்திலே அவருக்கு விருப்பமானவர்கள், அவருக்கு நெருக்கமானவர்கள் அவரை பின்தொடர வேண்டும், ஃபாலோ செய்ய வேண்டும், ஃபாலோவர்ஸ் அதிகப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொரு தலைவரும் எடுத்து நடக்க வேண்டிய மிகச்சிறந்த ஒரு நற்குணம் நளினம் என்கிற நற்குணம். இந்த மென்மை என்கிற குணத்தால், நளினம் என்கிற இந்த குணத்தால் பூட்டி இருக்கக்கூடிய இதயங்களை கூட திறந்து விடலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அதுதான் நிதர்சனமாக நடந்தது. ஏராளமான செய்திகள், ஒன்றல்ல இரண்டல்ல. ஆனால் இதற்கு எதிர்மறையாக கொஞ்சம் யோசித்து பார்த்தால், முரட்டுத்தனத்தோடு ஒரு மனிதனை நாம் அணுகுகிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அங்கே நிம்மதி நமக்கு கிடைக்காது. மிரட்டல்களால் ஒரு மனிதனை நாம் சாதித்து விடலாம், எதிர்த்து விடலாம், நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தால் அதுவும் அங்கே சாத்தியமாகாது. பூட்டி இருக்கக்கூடிய உள்ளங்களை திறப்பதற்கான சாவி அது நளினம் என்கிற நற்குணம் என்றார்கள் பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன் வாழ்க்கையிலே கரடு முரடானவர்களோடு மென்மையை கடைபிடித்து அவர்களுடைய அரக்க குணமுடைய அவர்களுடைய உள்ளங்களிலே இடம் பிடித்த செய்திகள் வரலாறிலே நிறைய பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி இதுதான். நிம்மதியை தேடக்கூடிய நாம் ஒவ்வொரு மனிதரும் நிதானத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். மார்க்க ரீதியான காரியங்கள், உலக ரீதியான காரியங்கள் அத்தனையிலும் இது வெளிப்படுகிற போது நாம் எதிர்பார்க்கிற நிதானத்தை அல்லாஹ் நபிமார்களை நிதானத்தை வைத்துத்தான் பக்குவப்படுத்தி இருக்கிறார். நிதானத்தின் மூலமாகத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லட்சோப லட்சக்கணக்கான சஹாபாக்களுடைய உள்ளங்களிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். பஹ்ரைனிலே இருந்து ஒரு குழு நபி அவர்களை சந்திப்பதற்காக வருகிறது. இருபது முப்பது குதிரைகள்ல மதீனா நகருக்கு வருகிறது. இந்த நகரத்தினுடைய என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்கும்ல, மதீனா நகருக்குள்ள ஊருக்கு உள்ள நுழைஞ்ச உடனே நபி அவர்களை பார்க்க வேண்டும் என்கிற அந்த ஆசை, நபி அவர்களை பார்க்க வேண்டும் என்கிற அந்த வேட்கை, நபி அவர்களை உரையாட வேண்டும் என்கிற அந்த விரைவான எண்ணம் அவர்களுடைய குதிரைகளை வேகங்களை அதிகப்படுத்துகிறார்கள். ஊருக்குள் நுழைஞ்ச உடனே இருபது முப்பது குதிரைகள் வேகமாக மண்ணை கிளப்பியவாறு, தூசிகளை கிளப்பியவாறு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வந்தடைகிறார்கள். அத்தனை பேரும் விரைவாக தங்களுடைய அந்த வாகனங்களை விட்டுவிட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு சென்றார்கள். பிரயாணம் என்பது இன்றைக்கு நேற்று இருப்பதை போன்று அல்ல. அதிலும் அந்த கால பிரயாணம் என்பது பல்வேறு விதமான நெருக்கடியான சூழ்நிலைகளிலே அமைந்திருக்கும். சில நேரங்களில் உணவு இல்லாமல் இருக்கும். பயணத்துல தொடர்ந்து வந்ததுனால ஆடைகள் கசங்கிய நிலையிலே இருக்கும். அதே போன்று முறையான நம்முடைய தலைமுடிகள் எல்லாம் சிதறி போயிருக்கும். இப்படியான அந்த என் பிரயாணத்திலே எப்படி வந்தார்களோ அத்தனை பேரும் அதே நிலையிலே நபியின் சமூகத்திற்கு சென்று நபியிடத்திலே பேச ஆரம்பித்தார்கள். அதே குழுவில, அதே கூட்டத்தில் அந்த இருபது முப்பது குதிரைகளிலே வந்த ஒரே ஒரு அந்த கூட்டத்தினுடைய தலைவர் மாத்திரம் தன்னுடைய குதிரையை நிதானமாக நிறுத்துகிறார். அதற்கு தேவையான உணவுகளை கொடுக்கிறார். ஒரு இடத்திற்கு சென்று அலங்கோலமாக இருக்கக்கூடிய தன்னுடைய ஆடைகளை மாற்றுகிறார். தன்னுடைய முடிகளை சரி செய்கிறார். குளித்துவிட்டு நறுமணம் பூசிவிட்டு தன்னுடைய ஆடைகளை, நல்ல ஆடையை ஒன்று அணிந்து கொண்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வந்தபோது நபியிடத்திலே அவரும் பேசினார். அந்த மனிதர் வந்தவுடன் நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபீக லஹஸ்லத்தைன், இன்ன ஃபீக லஹஸ்லத்தைன், நிச்சயமாக உங்களிடத்திலே இரண்டு நற்குணங்கள் இருக்கிறது. யுஹிப்புஹுமுல்லாஹ் யுஹிப்புஹுமா அல்லாஹ், அந்த இரண்டையும் அல்லாஹ் விரும்புகிறான் என்றார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல் இனாத்து அல் ஹில்மு. அல் ஹில்ம் ஒன்று, பொறுமையாக நீங்கள் வந்தீர்கள், எல்லோரும் விரைவாக என்னை பார்க்க வேண்டும், என்னோடு உரையாட வேண்டும், என்னோடு பேச வேண்டும் என்று வேக வேகமாக வந்தபோது நீங்கள் நிதானமாக வந்தீர்கள். அல் ஹில்ம் பொறுமை.
அல் அனாத்து, நிதானமாக வந்தீர்கள். இந்த இரண்டு தன்மையும் உங்களிடத்தில் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். இந்த இரண்டு தன்மையும் அல்லாஹ் விரும்புகிறான் என்று அந்த மனிதரிடத்திலே சொன்ன செய்தி ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு பிரியமான ஒருவரை, நாம் நேசிக்கக்கூடிய ஒருவரை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகிலே மிகச் சிறந்த மனிதரை சந்திக்க போகிறோம் என்ற ஆர்வத்திலே, வேகத்திலே, ஆக்ரோஷத்திலே அவர்கள் சென்றார்கள். அது நபியின் மீது இருந்த ஹுப்பு, பிரியத்தை நமக்கு காட்டுகிறது. என்றாலும் கூட நபி அவர்கள் அங்கேயும் சொன்னார்கள், உனக்கு பிரியமானவராக இருந்தாலும் கூட அவரை பார்ப்பதிலே நிதானத்தை கடைபிடி, உனக்கு நிம்மதி ஏற்படும் என்றார்கள். சமகாலத்து நிகழ்வுகளை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைத்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான தருணத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நிதானத்தை இழந்ததால் நபி அவர்களே சொல்கிறார்கள், மை யுஹ்ரமுர் ரிஃப்க யுஹ்ரமுல் கைர. யார் நளினத்தை இழக்கிறாரோ, யார் மென்மையை இழக்கிறாரோ அவர் நலவுகளை இழந்தவராவார். தெளிவா சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எல்லோருக்கும் நமக்கு நிகழ்வுகள் நாம் அனைத்தும் அறிந்திருக்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தினுடைய மிகச்சிறந்த தலைவராக இருக்கிற போதும் கூட, என்னை பார்க்க வருகிற போதும் கூட நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க தவறாதீர்கள், அங்கேயும் நிதானத்தை கடைபிடியுங்கள், அதுதான் அல்லாஹுக்கு விருப்பமானது என்று சொல்லி சஹாபாக்களை அந்த நிதானத்துடைய நற்குணம் அவர்களிடத்திலும் பிரதிபலிக்க வேண்டும் என்பதை அங்கே அவர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள். நிம்மதியை தேடக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் எடுத்து நடக்க வேண்டிய நற்குணம் அது நிதானம். தொழுகை மிக முக்கியமான இபாதத். நாளை மறுமையிலே தொழுகையை பற்றித்தான் கேட்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே தொழுகையை நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தொழுகைக்காக பள்ளிக்கு வருகிற போது இகாமத் சொல்லப்பட்டு விட்டதா, தொழுகை துவங்கி விட்டதா, ஆரம்பமாகி விட்டதா, ஓடி வராதீர்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள், கிடைத்ததை தொழுதுங்கள், மீதமுள்ளதை பரிபூர்ணப்படுத்துங்கள். ஏன் அவசரப்படுகிறீர்கள்? எந்த தொழுகையை குறித்து நாளை மறுமையிலே முதலாக கேள்வி கேட்கப்படுமோ அந்த தொழுகையை குறித்து தொழுகையிலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடியுங்கள் என்றார்கள். இதா உக்கீமத்தி ஸலா, இதா உக்கீமத்தி ஸலா, தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் ஃபலா தஅதூஹா தஸ்அவுன், ஃபலா தஅதூஹா தஸ்அவுன், விறுவிறுவிறுன்னு தலை தெறிக்க திடுதிடுவென்று பள்ளிவாசல் அதிர்கிற அமைப்பிலே ஓடி வராதீர்கள். லா தஸ்அவுன் ஃபலா தஅதூஹா தஸ்அவுன், விரைந்து வராதீர்கள். அது தொழுகைதான், இல்லைன்னு சொல்லல, நன்மைதான், இபாதத் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதற்கும் ஒரு வரைமுறை இருக்கிறது, அதற்கும் ஒரு நெறிமுறை இருக்கிறது. வஅதூஹா தம்ஷூன அலைக்குமுஸ் சகீனா, நிதானமாக சொல்கிறார்கள், அழகாக நபி அவர்கள் சொல்கிறார்கள். வஅதூஹா தம்ஷூன், நடந்து வாருங்கள், அலைக்குமுஸ் சகீனா, நீங்க திடுதிடுன்னு ஓடி வர்றதை பார்த்து தொழுகையில இருக்கிறவங்களுக்கு கலக்கம் ஏற்படக்கூடாது. யாரும் பின்னாடி வழுக்கி கிழுக்கி விழுந்துட்டாங்களோ, மயங்கி விழுந்துட்டாங்களோ, அல்லது ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டு விட்டதோ என்று தொழுகையில் இருப்பவர்களை அச்சப்படுத்துகிற அமைப்பிலே, அவர்களை பயப்படுத்துகிற அமைப்பிலே விரைவா விரைவை நீங்கள் கடைபிடிக்க வேண்டாம். நபி அவர்களுடைய செய்தி. வஅதூஹா தம்ஷூன அலைக்குமுஸ் சகீனா, நிம்மதியாக நிதானமாக வாருங்கள். ஃபமா அத்ரக்தும் ஃபஸல்லு, எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை தொழுங்க. ஒரு ரக்காத்தா இருக்கட்டும், ரெண்டு ரக்காத்தா இருக்கட்டும். ஃபமா அத்ரக்தும் ஃபஸல்லு, எதை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களோ ஃபஸல்லு, அதை நீங்கள் தொழுகுங்கள். வமா பகீத்தும் ஃபாத்திமு, வமா தரக்தும், எதை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லையோ, எதை நீங்கள் விட்டு விட்டீர்களோ, தவற விட்டு விட்டீர்களோ, ஃபாத்திமு, தொழுகை முடிந்ததற்கு பின்னர் நீங்கள் எழுந்து நின்று அதை பரிபூர்ணப்படுத்துங்கள். அதற்காக இந்த ரக்காயத்தை பிடித்து விட வேண்டும் என்பதற்காக விரைவை நீங்கள் கடைபிடிக்க வேண்டாம், நிதானத்தை கடைபிடியுங்கள் என்று, தொழுகையிலே கூட நிதானத்தை கடைபிடியுங்கள் என்று நமக்கு பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கக்கூடிய இந்த காரியங்களை எல்லாம் நாம் நினைவிலே வைத்து செயல்பட வேண்டும். இதற்கு மாற்றமாக முரட்டுத்தனத்தாலும் வேறு மனிதர்களை அவர்களை பயப்படுத்துவதாலும் சிரமப்படுத்துவதாலும் அவர்களுடைய உள்ளங்களை நாம் எந்த காலத்திலும் இலகுவாக திறந்துவிட முடியாது என்பதை இந்த குர்ஆன் வசனமும் அதை தொடர்ந்த செய்திகளும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஹதீஸிலே வருகிறது, வல் அஜலத்து மினஷ் ஷைத்தான், அவசரம் என்பது அது ஷைத்தானின் குணமாக இருக்கிறது, அவசரத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டாம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கக்கூடிய இந்த விதி என்பது அது மார்க்கத்திற்கான விதி மட்டுமல்ல, நம் உலக வாழ்க்கைக்கும் நாம் பொருந்தும். வீதியிலே நடக்கிறோம், வீதியிலே வாகனங்களிலே நாம் செல்கிறோம், அத்தனைக்கும் இந்த நபிமொழி பொருந்தும். குறிப்பிட்ட இலக்கை குறைவான நேரத்தில் செல்ல வேண்டும் என்பதற்காக வேகமாக நம்முடைய வாகனங்களை இயக்குகிற போதுதான் விபத்து என்பது அங்கே ஏற்படுகிறது. அதன் மூலமாக அவனும் நிம்மதியை இழக்கிறான், அவன் குடும்பத்தினர்களும் நிம்மதியை இழக்கிறார்கள், அத்தனை பேரும் அவனை சார்ந்திருக்கக்கூடிய சமூகமே அங்கே நிம்மதியை இழந்து நிலைகுலைந்து போய்வதை நாம் பார்க்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்ல வருகிற செய்தி இதுதான். நிம்மதி உங்களுக்கு வேண்டுமா? நிதானத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். அது மார்க்க ரீதியான காரியமாக இருந்தாலும் உலக ரீதியான அத்தனை காரியங்களிலும் நிதானம்தான் உங்களுக்கு நன் நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது, நிம்மதியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்தின் மூலமாக, இந்த நபிமொழிகளின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிற அந்த நிதானத்தை நாம் கடைபிடித்து வாழ்க்கையில் நாம் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் வெற்றியை ஈட்டுவதற்கு, அதே போன்று நிம்மதியான வாழ்க்கையை நாம் பெறுவதற்குண்டான நல்ல சூழ்நிலைகளை ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம் சமூகத்திற்கும் தந்தருள்வானாக, நம் சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வுது.